Let the world hear his word.
ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறான் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 3வது வசனம். இந்த காலகட்டத்தில் புகைப்படத்துறையில் எத்தனையோ முன்னேற்றங்கள் வந்துவிட்டன. போட்டோஷாப்பை பயன்படுத்தி நாம் எடுத்த புகைப்படங்களில் எத்தனை மாற்றங்களை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். வேடிக்கைக்காக நமது முகத்தை பாடி பில்டர் ஒருவரின் தலையில்லாத உடலில் பொருத்தி பார்க்கலாம். அல்லது நமது முகத்தை ஒரு கோமாளியின் தலையில்லாத உடலோடு பொருத்தி பார்க்கலாம். அல்லது பிரபலமான நடிகை நடிகர்களின் தலையில்லாத உடலோடு நமது முகத்தை பொருத்தி பார்க்கலாம். அவைகள் பார்ப்பதற்கு மிகவும் வேடிக்கையாக இருக்கும். ஏனெனில் உடலோடு ஒட்டி வைக்கப்பட்ட அந்த தலை பொருந்தாது. பிரியமானவர்களே, வேதத்திலே ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்துவே தலையாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் தலை ஒரு மனிதனுடைய உடலோடு பொருத்தி பார்க்கப்பட்டால் எப்படி இருக்கும்? தலையும் உடலும் நன்றாக பொருந்தி இருக்குமா? அல்லது மற்றவர்கள் கேலி பண்ணி சிரிக்கும்படி பொருந்தாத தலையும் பொருந்தாத உடலுமாக இருக்குமா? பிரியமானவர்களே, இதில் அடங்கியிருக்கும் சத்தியம் மிக பெரியது. நம் சரீரத்திற்கு கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்றால் நாம் தலையாகிய கிறிஸ்துவோடு பொருந்தி இணைக்கப்பட்ட சரீரங்களாக மாற வேண்டும். அதாவது நமது வாழ்க்கை கிறிஸ்துவின் போதகத்தோடு ஒத்துப்போக வேண்டும். இல்லை என்றால் நம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் கேலி பொருளாக மாற்றுகிறவர்களாக இருப்போம். ஒரு சரீரத்தின் அத்தனை அவயவங்களையும் தலைதான் கட்டுப்படுத்துகிறது. எனவே நமது சரீரத்தின் தலையாக கிறிஸ்து இருக்கிறார் என்றால் நம் சரீரத்தின் ஒவ்வொரு உறுப்பும் அவருடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். நமது விருப்பத்தை நிறைவேற்றும்படி நம் சரீரத்தின் அவயவங்களை பயன்படுத்திவிட்டு கிறிஸ்துவே எனக்கு தலையாய் இருக்கிறார் என்று நாம் சொல்லுவோமானால் தேவ நாமம் தூஷிக்கப்படும். சுபாவத்தின்படி காட்டு ஒலிவ மரமாய் இருந்த நாம் நல்ல ஒலிவ மரமாகிய இயேசுவோடு ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த நல்ல ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் நாம் உடன் பங்காளிகளாய் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த பவுல் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை போல இந்த உலகத்தில் வாழ்ந்து அவரை நம் வாழ்வில் பிரதிபலித்தால்தான் தலையும் சரீரமும் இசைவாய் மாறும். இப்படிப்பட்ட மாற்றங்களை நம் உள்ளத்தில் கொடுக்கவே இயேசு விரும்புகிறார். அவருடைய வார்த்தைகள் நம்மில் கிரியை செய்யும் போது அவருடைய மகிமையின் சாயல் நம் மூலமாக அநேகருக்கு வெளிப்படும். நிச்சயம் வெளிப்படத்தான் வேண்டும். அதற்கு கிறிஸ்து தாமே நம்மை தகுதிப்படுத்துவாராக. God bless you. Have a good day.